mithunarasi, மிருகசீரிச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், 3 நட்சத்திரம். சனி பகவானுடைய இந்த 2.5 வருஷ காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். குரு பகவானுடைய சுப வீட்டில் 2.5 வருஷம் உங்களுக்கு ஜாக்பாட்டாக இருக்க போகிறார் சனி பகவான். அப்போ அவருக்கு இவர் நட்பு கிரகம். இயல்பாகவே குரு சனியினுடைய தொடர்பு நல்லது. அது வந்து உங்களுக்கு 10ஆம் இடம்ங்கிற கர்மஸ்தானத்தில் இப்போ கோச்சாரத்தில் அமைஞ்சிருக்கிறது பெரிய ப்ளஸ். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். தொழில் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம், இது வரைக்கும் தொழில் பண்ணுறதுக்கு முதலீடே கிடைக்கல, யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படி இப்படி நீ நினச்சிட்டு இருந்தால் கூட, இதில் தசாபுத்தி ப்ளஸ்ஸாக அமைகிறவங்களுக்கு தொழில் பண்ணுறதுக்கு முதலீட்டுக்கான பணம் கிடைக்கும். அதுக்கான பார்ட்னர் அமைவாங்க, அல்லது உங்கள் திறமை பார்த்து அவங்களே பார்ட்னராக சேர்த்திக்குவாங்க, நல்ல வேலை கிடைக்கும். இப்படி உங்கள் வாழ்வாதாரத்தை சூப்பராக பொருளாதாரமாக ரொம்ப அழகாக உங்கள் ஸ்டேட்டஸை அடுத்த லெவல் அப்படி கம்பீரமாக கொண்டு போய் நிறுத்தக்கூடிய ஒரு பெரிய சூழ்நிலையை சனீஸ்வர பகவான் இந்த 2.5 வருடம் தர காத்திருக்கிறார். அப்போ இது யோகமான காலமாக இல்லையா? நிச்சயம் மறக்க முடியாத, மறுக்க முடியாத ஒரு நல்ல ஒரு இடம். அது சூப்பர், எல்லா விதத்துலேயும் ப்ளஸ், அடித்து நொறுக்கலாம். யாருக்கெல்லாம் கொஞ்சம் மைனஸாக இருக்கும் அப்படின்னா, தசாபுத்தி உங்கள் லக்ன ரீதியாக சரியாக இல்லைன்னா எல்லா வாய்ப்பும் கிடைச்சும் அதை பயன்படுத்தி முழுமையாக அறுவடை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதை நான் இந்த வீடியோனுடைய இறுதி பகுதியில் வந்து நான் உங்களுக்கு அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். தாயினுடைய உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகளும் மருத்துவ செலவும் வரும். கூட்டாளியோ அல்லது மனைவிக்கோ மருத்துவ செலவோ அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ, நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு புரியாமல் போகலாம், அவங்க சொல்கிறது உங்களுக்கு புரியாமல் போகலாம், இல்லை தப்பாக புரிஞ்சுக்கலாம். இப்படி உங்கள் 2 பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய உறவு நிலைகளில் பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் இருப்பது இப்போ நல்லது. அப்போது அதையெல்லாம் விட்டுட்டு பொருளாதாரம், வாழ்வாதாரம், வாழ்க்கையை உயர்த்தும் சூழ்நிலைன்னு நீங்கள் போனால் நிறைய விஷயத்தை கற்றுக்கலாம், நிறைய ட்ரைனிங் போகலாம். உங்களை பொருளாதாரத்தில் உயர்த்தி உங்கள் குடும்பத்தை நல்லா வச்சுக்கிறதுக்கான எல்லா விதமான செயல்களுக்கும் சனீஸ்வர பகவான் நல்ல அற்புதமான சூழ்நிலையை அமைச்சு தருவார். நீங்கள் பாருங்கள், இந்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை சனி நடக்கிறவங்கள்ட்ட எல்லாம் போய் கேட்டு பாருங்கள்.
உங்களுக்கே இப்போது அஷ்டம சனியெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கீங்க. கடந்த 2.5 வருஷம் 9ஆம் பாவத்தில் இருந்தார், ஓகே. அதுக்கு 2.5 வருஷம் முன்னாடி போங்க, எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க, நல்ல திறமையான ஆளாக இருப்பீங்க, நல்லவங்களாக இருப்பீங்க, நல்ல பக்தியான ஆளாக இருப்பீங்க, இப்போ பெரியவா மேலே அவ்வளோ பக்தி உள்ள ஆளாக இருந்திருப்பீங்க. ஆனால் அப்போ ஜெயிக்க முடிஞ்சுதா? இல்லை. அது கொடுத்த அனுபவத்தை நீங்கள் மறந்துடவே கூடாது. அப்போது இந்த 2.5 வருஷ காலமும் திரும்ப வராது. அப்போ இந்த 2.5 வருஷ காலத்தை நீங்கள் நல்லா நல்லா பிளான் பண்ணி கரெக்டாக இந்த காலத்தை யூஸ் பண்ணிக்கிங்க. பருவ காலம் உலகத்துக்காகட்டும் நமக்காகட்டும் திரும்ப வராது. ஒரு தடவை வாழ்கிற வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கையில் கூட்டிகிட்டு போய் ஒருத்தர் வந்து காட்ட முடியாது. முன் ஜென்மத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு யாராவது கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் நீ அதை பண்ணு அதை பண்ணுன்னு காட்ட முடியாது, அப்படிலாம் முடியாது. அப்போது உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் சனீஸ்வர பகவான் 2.5 வருஷம் ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு இடத்துக்கு திரும்ப வர்றார். ஏன் இவ்வளவு தூரம் சொல்கிறேன்னா, இதை தவற விட்டவங்க நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்கேன். அப்போ நீங்கள் எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும் ஊர் ஒத்துக்காது ராஜா, ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ பெரிய திறமைசாலிகளுக்கு படித்தவங்க அவார்டு வாங்கினவனுக்கெல்லாம் கோச்சார கிரகங்களும் தசாபுத்திகளும் தண்ணி காட்டிட்டு போயிருக்கு. நான் பல லட்சம் பேர்த்த பார்த்துருக்கேன். 30 வருடம் இந்த துறையில் எத்தனை ஒரு 25 நாடுகளுக்கு மேலே நம்மக்கிட்ட வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. அவங்களுடைய பல பேர்த்து நிலைமை நான் வந்து பார்த்ததுனால தான் இவ்வளோ தூரம் அதை சொல்கிறேன். அப்போது இந்த வாய்ப்பை விடாதீர்கள். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் சாதிக்கணுன்னா இந்த காலம் நிச்சயமாக உங்களுக்கு ஊரே சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும், நல்ல புகழ் கிடைக்கும், உங்கள் டேலண்ட்டை வளர்த்திக்கிறதுக்கான சூழ்நிலை கிடைக்கும், பெற்றவங்க உங்களை நம்புவாங்க. இங்கே பாருங்கள், நல்ல சூழ்நிலைங்கிறது என்ன தெரியுங்களா? முதல்ல கோச்சாரத்தில் நல்ல கிரகங்களை தசாபுத்தி நடந்து வந்தால் நீங்கள் என்ன செஞ்சாலும் அதை ஊர் அங்கீகாரம் பண்ணி சரிதான் இதை அப்படின்னா உங்களுக்கு ஒரு இது வந்து நிஜமாகவே ஒருத்தர் வந்து ரொம்ப டேலண்டடாக படித்து ரொம்ப ஒரு நல்ல நாலேஜாக இருக்காங்க, நல்ல தெய்வ அருளோடு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கெல்லாம் இந்த காலத்தை பயன்படுத்தினா லைஃப் செட்டில்மெண்ட் பக்காவாக செட்டில் ஆகிடலாம். Super period. எந்த காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு வாங்குறது, இது பழைய வீடு வாங்குறவங்களுக்கு ஓகே, புது வீடு கட்டலான்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப தாமதப்படுத்தி செலவு அதிகப்படுத்தும்.
திருமணம் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணத்தை பண்ணி வச்சிரும். ஆனால் திருமணத்தை அனுபவிக்க மாதிரி தொழில் வேலைன்னு பின்னாடி போக வச்சிரும். அப்போ அங்கேயும் கசப்புக்கள் உருவாகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப பணம் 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 பொருளாதாரத்தில் ஒரு ஸ்டேட்டஸ் அடையணும்னு ரொம்ப அது பின்னாடியே ஓடிடுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மன வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த தடவை கசப்புகளினுடைய விகிதம் அதிகமாக இருக்கும். ஆனால் புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க ஓரளவு பேலன்ஸ்டான அவங்களாம் கடவுளே பூமிக்கு வந்த மாதிரி ஒரு பர்சன் தான் நான் பார்த்ததுலாம். அவ்வளவு எப்படி பாராட்டுறதுன்னு சொல்ல முடியாது. தசாபுத்தியே மோசமாக இருந்தாலும் அது பாராட்டத்தக்க ஒரு நட்சத்திரத்துக்குரியவர்கள் தான். அதுக்காக மற்ற நட்சத்திரக்காரங்களை ராசிக்காரங்களை நான் தவறாக சொல்லலை. இவங்கக்கிட்ட ஒரு தனிப்பட்ட ஒரு குணம், அதை முற்பிறவியில் இவங்க செய்த நன்மையோ, அதனால தானே நம்ம மூதாதையர்கள் செய்த நன்மை தீமை, நம்ம முற்பிறவியில் செய்த சில நன்மை தீமைகளுடைய டெபாசிட்டினுடைய அடையாளம் தான் நம்ம பிறக்கக்கூடிய லக்னம், ராசி, நட்சத்திரம். எல்லாரும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பிறக்கிறது இல்லையே. அப்போ இவங்ககிட்ட ஏதோ ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டி இருக்கத்தான் செய்யுது. அப்போ இவங்களும் பெருசாக மாட்ட மாட்டாங்க. ஆனால் மிருகசீரிச நட்சத்திரம் 50% பாதிக்கப்படுவாங்க. ஆனாலும் அவங்களும் வாழ்க்கை துணைவரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய டைப்பான பர்சன் தான். கொஞ்சம் படித்தவங்களா நாலேஜாக இருப்பாங்க. அப்போ இதில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். அதுக்காக இவங்க தவறானவர்கள்னு சொல்ல, எப்படி ஹேண்டில் பண்ண தெரில அப்படின்னாலும் அது தப்பில் தானே கொண்டு வந்து முடிஞ்சிடும் சில நேரத்தில். அது மாதிரி தான் இவங்க வந்து பொருளாதார பின்னணியை பெருசாக பெருக்கணும்னு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக போயிடுவாங்க. அதுதான் வந்து சூழ்நிலை. இப்போது மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி இருப்பது மிகச்சிறந்த பலன்களை உறுதியாக உங்கள் வாழ்க்கையில 1000 மார்க் நம்பலாம் கொடுத்துரும். புதுசாக தொழிலில் ஒரு சாதனை, புதுசாக ஒரு விஷயத்தை பண்ணுறது, இன்னோவேட்டிவாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சயின்ஸ் துறையில் இருக்கிறவங்க, வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப வாட்டர் தண்ணி சம்மந்தமான, உணவு சம்மந்தமான, டெய்லி நகர்ந்துக்கிட்டு போய் ஊர் ஊராக கடை கடையாக ஊர் ஊர் ரோடு ரோடாக போய் உணவகம் நடத்துவாங்க சில பேர். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப டாப்பான பலன் கொடுத்துரும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் அவங்களுக்கெல்லாம். இதுக்கு தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த பரிகாரங்கள் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய சனீஸ்வர பகவான் 2.5 வருஷம் காலம் வந்து மீனத்தில் இருக்க போகிறார். இப்போது கடற்கரையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை கும்பிடலாம். அல்லது உங்கள் ஊரில் கூரையே இல்லாத, இப்போ விக்னேஸ்வரர் வந்து சில சமயத்தில் அந்த அரச மரத்துக்கு அடியில் வச்சு கும்பிட்டுட்ருப்பாங்க. அங்கே போய் ரெகுலராக நீங்கள் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே போய் அந்த அரச மரத்தை வழிபாடு பண்ணிவிட்டு மஞ்சள் கலந்த தண்ணியை வந்து அந்த விக்னேஸ்வரருக்கு வந்து 2 சர்ப்பங்கள் வச்சு விக்னேஸ்வரர் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் ஊற்றிட்டு வரலாம், அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். அதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறதெல்லாம் அனுபவித்து பாருங்கள். ரொம்ப அற்புதமான மேன்மையும் நன்மையும், குடும்பமே பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் கட்டாயமாக ஏற்படுத்தி தரும். அதில் மாற்றமே கிடையாது. Super period. ரெண்டாவது, நீங்கள் ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய, அதாவது சென்ட்ரல் சிட்டியில் இருக்கக்கூடிய அலங்காரமான பெண் தேவதை லக்ஷ்மி, மகாலட்சுமி ஆலயத்தில் இருந்தால் நெய் தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. அல்லது உங்களுக்கு ஏதாவது மந்திர பாராயணங்கள் தெரிஞ்சிருந்தால் அந்த ஆலயத்தில் உட்காந்து நல்ல மந்திர பாராயணம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க. இதெல்லாம் உங்கள் பலத்தை உங்கள் கண்ணுக்கே தெரியாமல் அதிகப்படுத்தி இந்த கோச்சார காலத்தை ஃபஸ்ட் கிளாஸாக பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை இன்னும் மெருகேற்றி கொடுக்கும். அதாவது ஒரு பொண்ணு இருக்குது, கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அதுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு நல்ல மேக்கப் பண்ணும்போது இன்னும் அழகு கூடும்ல. அது மாதிரி தான் இது. நீங்கள் தெய்வ வலிமையை இந்த காலத்தில் இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே போகும்போது, தெய்வ வலிமை மட்டும் இல்லை, நீங்கள் படிச்சிருக்கவும் செய்யணும், டேலண்ட்டாகவும் இருக்கணும். நிறைய விஷயங்கள். இப்போ ஒரு காரு இன்ஜினும் நல்லா இருக்கணும், பாடியும் நல்லா இருக்கணும், கரெக்டான ஸ்பேர் பார்ட்ஸும் கரெக்டாக ஒர்க் பண்ணணுங்கிற மாதிரி தான் லைஃபும். அப்போது இதையெல்லாம் பண்ணும்போது சில இடங்களில் சில குறைகள் இருந்தால் கூட இந்த தெய்வ பலம் உங்களுக்கு ஒரு நல்ல நண்பனை காட்டும், நல்ல வேலை வாய்ப்பை வாங்கி கொடுக்கும், நல்ல முதலாளி கொடுக்கும், ஒரு நல்ல சூழ்நிலைகளை அமைச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு காலகட்டம், ஒரு சிறப்பான காலகட்டம். இன்னும் ஒரு எளிமையான பரிகாரம் சொல்கிறேன். உங்கள் ஊரில் வசதி வாய்ப்பே இல்லாமல் யாராவது இறந்துட்டாங்க, அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ரொம்ப புவரான ஒரு ஃபேமிலினா அவங்களுடைய அந்த மரண காரியங்களுக்கு உங்களால் என்ன தொகை முடிஞ்சதோ அதை வந்து நீங்களாக போய் வாலண்டியராக ஒரு 2-3 பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சரியான பாதை அமையாமல் போகவே போகாது. நீங்கள் எவ்வளோ வீக்கான ஜாதகமாக இருந்தாலும் ஒரு நல்லதை கொண்டு வந்து அப்படி வாசலில் கொட்டிட்டு போயிடும். இதை மட்டும் கரெக்டாக செய்யுங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். நான் ஏதோ சொல்கிறேன்னு விட்டுறாதீங்க தயவுசெய்து. இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்தை தாங்கி பிடிக்கிற அளவுக்கு நல்ல பொருளாதாரத்தை mithunarasi இந்த 2.5 வருஷம் உறுதியாக அடைஞ்சிருவீங்க. ரொம்ப நல்ல பீரியடு. பணம் கண்டிப்பாக வாழ்க்கைக்கு தேவை. அதை பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இயல்பாகவே மிதுனம் ரொம்ப நாலேஜான ஆள். நிறையா நண்பர்களை சேர்த்தி வச்சு வெற்றி அடையக்கூடிய, ஒருத்தர் ஒருத்தர் இணைச்சி விட்டு.